Welcome to Kutrala SAARAL INVENTION YouTube channel. Vastu பகுதி 111. இந்த பகுதியில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் மின் இணைப்பு பெட்டியை எங்கு வைக்க வேண்டும். மின் இணைப்பு பெட்டின்னா நம்ம மீட்டர் பாக்ஸ் இல்லையா, இபிலேருந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த மீட்டர் பாக்ஸ் வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டு சுவர்லேயும் வைக்கிறாங்க, ஒரு சில பேர் காம்பவுண்ட் சுவரில் பிளான் பண்ணி வைக்கிறாங்க. சரியா? ஸோ காம்பவுண்ட் சுவரில் எங்கே வைக்கணும், நம்ம வீடுகளில் எந்த சுவரில் வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் புதிய வீடு கட்டுறதா இப்போ ஐடியா இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை முதல்ல டிசைட் பண்ணிடணும். சரியா? எந்த இடத்துல நம்ம மீட்ரு வைக்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிடணும். சரியா? ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கட்டத்தை வந்து நம்மளோட வீடாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா இரண்டு பங்காக பிரிக்கணும். சரியா? இரண்டு பங்காக நான் என்ன பண்ணிக்கிறேன், பிரிச்சிருக்கிறேன். ஸோ மொத்தம் 4 கட்டம் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடகிழக்கு ஈசானியம், தென்மேற்கு கன்னிமுலை, ஸோ தென்கிழக்கு அக்னிமுலை, வடமேற்கு வாயுமுலை. சரியா? ஸோ இதை வந்து நான் பிரித்து வச்சுருக்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் கிழக்கு சுவர் இருக்குல்ல, கிழக்கு சுவரில் இந்த பாதி போர்ஷன் அக்னி மூலையிலேருந்து இந்த கிழக்கோட நடு மத்தி வரைக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம மீட்ரு பாக்ஸ் வைக்கலாம். இதுதான் முதல் ப்ரிஃபரன்ஸ். மீட்ரு பாக்ஸ் வைக்கிறதுக்குள்ள முதல் ப்ரிஃபரன்ஸ் இந்த இடம். சரியா? ஸோ தெற்கு பகுதியிலையும் அக்னி மூலையை ஒட்டி வைக்கலாம். சரியா? இது தெற்கு பார்த்த வீட்டுக்கு பொருந்தும், இது கிழக்கு பார்த்த வீட்டுக்கு பொருந்தும். சரியா? ஸோ வடக்கு பார்த்த வீட்டுக்கு எங்கே வைக்கிறது? ஸோ வீட்டுக்கு பின்னாடி கொண்டு போய் வைக்க முடியாது இல்லையா? வடக்கு பார்த்த வீட்டுக்கு பின்னாலேயே போய் வைக்க முடியும். ஸோ அப்போது நம்மளுக்கு ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வாயு மூலையை சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இது ரெண்டாவது ஆப்ஷன். ஸோ வாயு மூலையில் இந்த வடக்கு மத்தி வரைக்கும், வாயு மூலையிலேருந்து வடக்கு மத்தி வரைக்கும் நம்ம அந்த மீட்டர் பாக்ஸை இந்த சுவரில் நம்ம அமைத்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாயு மூலையிலேருந்து மேற்கு மத்தி வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம மீட்டர் பாக்ஸை வந்து இதில் ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அமைத்து கொள்ளலாம். இது மேற்கு பார்த்த வீட்டுக்கு பொருந்தும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம பண்ணோன்னா நம்ம மீட்டரோட பொசிஷன் வந்து கரெக்டாக நம்ம வீட்டில் அமைந்து விடும். சரியா? வீடு கட்டின பிறகு நம்ம வைக்கணும்னு ஐடியா பண்ணோம்னா நிறைய சிக்கல்கள் வரும். சரியா? ஸோ அதனால் முதல்ல நம்ம பிளான் பண்ணி ஸோ எந்த இடத்துல இபி நம்ம வைக்கணுமோ அதை டெம்பரரி சர்வீஸை அதில் ஃபஸ்ட்டு கரெக்டான பொசிஷனில் ப்ளேஸ் பண்ணிடுங்க. சரியா? ஓகே. இப்போ அடுத்து ஒரு சிலர் வந்து காம்பவுண்டில் பிளான் பண்ணியிருப்பாங்க மீட்ரு. ஸோ அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம வீடு இது நடுமத்தியில் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஸோ இது காமன் சுவர், சரியா? நான் இதை வீட்டுக்கு பிரித்த மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன், சரியா? நடுமத்திய ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். மொத்தம் 4 கட்டம் வருது இல்லையா? இப்போ நான் வீட்டுக்கு நம்ம என்ன சொன்னனோ அதே இதை இதில் ஃபாலோ பண்ணணும். என்ன செய்யணும்னா, நம்ம தென்கிழக்கு அக்னியிலிருந்து கிழக்கு மத்தி வரைக்கும், இந்த அக்னி மூலையிலிருந்து தெற்கு மத்தி வரைக்கும் வந்து நம்ம மீட்ரு வந்து வைத்து கொள்ளலாம். இது வந்து காமன் சுவரில் ஃபஸ்ட் ஆப்ஷன். ஸோ அப்போ இது வைத்து கொள்ளலாம். காமன் சுவரில் ரெண்டாவது ஆப்ஷன்னா நம்ம வாய் மூலையிலேருந்து வடக்கு மத்தி வரைக்கும், இது ரெண்டாவது ஆப்ஷன். ஸோ அதே மாதிரி வாய் மூலையிலேருந்து மேற்கு மத்தி வரைக்கும், மத்தினா இந்த கரெக்டாக அந்த சென்ட்ரு, சரியா? ஸோ வாய் மூலையிலேருந்து இந்த சென்ட்ரு வரைக்கும் நம்மளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன் தான், சரியா? ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனையும் பயன்படுத்தி நீங்கள் EB மீட்டரை வைக்கிறது ரொம்ப சிறந்தது. அதை தவிர்த்து நம்ம மீட்டரை வீட்டில் ஈசானிய பகுதியில் வைக்கக்கூடாது, கன்னி மூலையில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது, சரியா? அதே மாதிரி தான் காமன் சுவர்லேயும் கன்னி மூலை முக்கில் உள்ள சுவரில் வைக்கக்கூடாது, ஈசானிய மூலை முக்கில் வரக்கூடிய சுவர்களில் வைக்கக்கூடாது, சரியா? ஸோ இதை வந்து நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல பிளான் பண்ணிக்கிடுங்க, மீட்டரை நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படிங்கிறத, சரியா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.